உயிருக்கு உயிராக நேசித்த எந்த தலைவனுக்காக என் வாழ்க்கையவே அர்ப்பணிச்சனோ அந்த தலைவன் எனக்கு துரோகி பட்டத்தை கட்டுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. என் கட்சிக்கு எதிராக நான் செயல்படுவது என்பது நான் பிணமானா தான் நடக்கும்னு சொல்லி ஒரு பக்கம் மரியாதைக்குரிய மல்லை சத்யா சொல்வாரு. இந்த பக்கம் ஐயா வைகோ எதற்காக இந்த முடிவை எடுத்தாரு அப்படின்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது ஐயா வைகோ சொல்ற குற்றச்சாட்டு, சமூக வலைதளங்கள்ல வெளிநாட்டிலிருந்து எழுதக்கூடிய ஒரு சில ஐடிகள், இதுல சோசியல் மீடியால ஃபேஸ்புக்ல எழுதக்கூடிய 4-5 ஃபேக் ஐடிகள் இருக்கு. இந்த ஃபேக் ஐடி எல்லாம் மல்லை சத்யாவுக்கு நெருக்கமா இருக்காங்க. இந்த ஃபேக் ஐடி வீட்டுக்கு மல்லை சத்யா வந்து திருமணத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. 7 முறை வெளிநாட்டுக்கு போயிருக்காரு. 7 முறை போன போதும் மாமல்லபுரம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக தான் போயிருக்கேன்னு சொல்லியிருக்காரு ஒழிய மதிமுகவுடைய பொறுப்பாளராக போனதா சொல்லல, என் பேரையோ கட்சி பேரையோ சொல்லல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
யாரெல்லாம் கட்சியை விட்டு போனாங்களோ அவங்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு அவங்களோட நிகழ்ச்சிகளுக்கு போய்கிட்டு வந்துகிட்டு இருந்தார். என்னை பற்றி மிக மோசமான பதிவுகளை போடக்கூடிய 4-5 பேரு கூட தோழர் மல்லை சத்யா அவர்களும் அவர்களோடு சேர்ந்து கொண்டு அவர்கள் வீட்டு திருமண நிகழ்ச்சிக்கு போய் 2 நாள் தங்கியிருந்து விட்டு வந்தார்.
மரியாதைக்குரிய ஐயா வைகோ அவர்கள் ஒரு வயது மூத்த ஒரு தலைவர், அவர் வாயிலிருந்து ஃபேஸ்புக்கில் எழுதுகிற ஃபேக் ஐடினால அந்த ஃபேக் ஐடிக்கு இவர் சப்போர்ட் பண்றாரு, அவங்க கூட போன்ல பேசுறாரு, அதனால இவர் எனக்கு துரோகின்றாரு. இப்போ மல்லை சத்யா இந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்டாரு, பிஜேபி கூட வந்து அவர் கூட்டு வச்சாரு, இல்லை பிஜேபி வந்து கூட்டணிக்கு அழைக்க பார்த்தாரு, இல்லை ஏதோ அந்த கட்சி பேரை பயன்படுத்தி அதை தப்பு பண்ணாரு, இல்லை எதிர்கட்சிகளோட ஒரு கூட்டணி வச்சாரு, மறைமுகமாக தேர்தலில் பணம் வாங்கிட்டாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சா கூட ஒரு துரோகி பட்டம் கட்டலாம். இல்லை மதிமுக இருந்துக்கிட்டு வைகோவுக்கும் வைகோ மகனுக்கும் எதிராக உள்ளடி வேலையை பார்த்தா, உள்முரணை ஏற்படுத்தினா அது துரோகின்னு சொல்லலாம். மாத்தையா அளவுக்கு ஃபேஸ்புக்கில் எழுதுறதும், ஃபேஸ்புக்கில் வைகோவை எவனோ ஒருத்தன், வையா துறை வைகோ எவனோ ஒருத்தன் எழுதுறான், அதனால துரோகி பட்டம் கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ வைகோ 80 வயது ஒரு மூத்த தலைவர் தன் மகனுக்காக எந்த அளவுக்கும் இறங்கி போய்